Good morning girls, boys. Chromosome தவிர்த்த பாரம்பரியம், உட்கரு தவிர்த்த பாரம்பரியம், சைட்டோபிளாசம் சார்ந்த பாரம்பரியம். ஸோ நம்ம இந்த லெசனில் ஒரு பண்பு இரு பண்பு கலப்பெலாம் பார்த்தோம். அதில் எல்லாமே டிஎன்ஏ தான் மரபு பண்பாக இருந்தது. டிஎன்ஏ கேரக்டர் தான் அடுத்த தலைமுறை கடத்துனுச்சு. மெண்டலியன் ரூல்ஸு அதை வச்சு தான் ஃபாலோ பண்ணிச்சு மெண்டலியனுடைய இது எல்லாமே. ஆனால் இந்த இதில் நம்ம என்ன செய்வோம், உட்கரு இருக்குது, செல்லு இருக்குது. செல்லுக்குள்ளார என்ன இருக்குது அப்படின்னா உட்கரு இருக்கும். உட்கருக்குள்ள டிஎன்ஏல இருக்கக்கூடிய மரபணு தான் அடுத்த தலைமுறை கடத்துச்சு. அதுதான் மெண்டேலியனுடைய பாரம்பரியம். ஆனால் இங்கே என்ன செய்கிறாங்கன்னா சைட்டோபிளாசம், இது சைட்டோபிளாசம், சைட்டோபிளாசத்தில் குளோரோபிளாஸ்ட், மைட்டோகாண்ட்ரியா, செல் உறுப்புகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பாரம்பரிய பண்புகளை கடத்துது. அதனால் இது சைட்டோபிளாஸ்மிக் பாரம்பரியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நியூக்ளியஸ் இல்லாத சார்ந்த நியூக்ளியஸை தவிர மீதியை சுற்றி இருக்கிறதெல்லாம் பாரம்பரியம் பண்ணுறதுனால இதை வந்து குரோமோசோம் தவிர்த்த பாரம்பரியம்னு சொல்லுவாங்க. இங்கே அந்த மைட்டோகாண்ட்ரியாவில் குளோரோபிளாஸ்டில் இருக்கு இல்லையா, அந்த பாரம்பரிய பண்புகளை கடத்து இல்லையா, அந்த ஜீனுக்கு என்னன்னா பிளாஸ்மா ஜீன் அப்படின்னு சொல்கிறாங்க. சைட்டோபிளாச நுண்ணுறுப்பில் பிளாஸ்மா ஜீன் தான் பாரம்பரிய நிகழ்வுக்கு காரணமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ நமக்கு கொஸ்டினில் என்னன்னா பசுங்கணிய பாரம்பரியம், இதான் லாஸ்ட் கொஸ்டின் இந்த புக்கில். 4 மணி தாவரம், மந்தி மந்தாரை, ஈவினிங்கில் பூக்கும் பிங்க் கலரில் அந்த தாவரம், அந்த தாவரத்தை தான் வச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. அதில் வந்து இருவேறுபட்ட நிறம் இருக்கும். அதாவது டார்க் க்ரீன், லைட் க்ரீன், அடர்பச்சை, வெளிரி பச்சைன்னு இருவேறுபட்ட நிறமுடைய இலைகள் அதில் இருக்கும். அடர்பச்சையுடைய தாவரத்தை வெளிரி பச்சையுடைய தாவரத்தோட கிராஸ் பண்ணுறாங்க. அதில் எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா அடர்பச்சையுடைய ஆண் தாவரத்தை பெண் தாவரத்தோட கனெக்ட் பண்ணுறாங்க, வெளிரிய பச்சையுடைய பெண் தாவரத்தோட கலக்குறாங்க. அதேமாரி வெளிரிய பச்சை இலை கொண்ட ஆண் தாவரத்தை அடர்பச்சை நீரோட பெண் தாவரத்தை கலங்க. சரி, ஆண் தாவரம் பெண் தாவரத்தை கடத்தும் போது ஏதோ ஒரு கேரக்டர் வரணும். அதாவது லா ஆஃப் டாமினன்ஸ், ஓங்குத்தன்மை எது பெற்றிருக்கோ அதுதான் வரணும். அப்படி இல்லாமல் பெண் தாவரத்தில் என்ன கேரக்டர் இருந்துச்சோ அதுதான் வெளிப்பட்டது. இந்த படத்தை பார்த்தா உங்களுக்கு புரியும். இதில் வந்து வெளிர் பச்சை நிறோட ஆண் தாவரம், இது வந்து அடர்பச்சையுடைய பெண் தாவரம். இங்கே என்ன கிடச்சிது நமக்கு? முதல் தலைமுறையில் அடர்பச்சையுடைய தாவரம் தான் கிடச்சிது. இங்கே பாருங்கள், அடர்பச்சையுடைய ஆண் தாவரத்தை எடுத்துக்கிட்டு வெளிர் பச்சையுடைய பெண் தாவரத்தை எடுத்துக்கிட்டாங்க. இங்கே முதல் தலைமுறையில் என்ன கிடச்சிது? வெளிர் பச்சையுடைய, அது வந்து அம்மா கிட்டே இருந்த கேரக்டர் தான் வந்துச்சு. இங்கேயும் அம்மா கிட்ட இருந்த கேரக்டர் தான் வந்துச்சு. ஸோ இதனால் என்ன செய்யுது அப்படின்னா, இங்கே என்ன நமக்கு இதுலேருந்து நமக்கு தெரியுதுன்னா, இந்த பாரம்பரியம் உட்கரு வழி சார்ந்ததில்லை, உட்கருக்குள்ள டிஎன்ஏ இருக்குல்ல அது வழியே சார்ந்ததில்லை. பசுங்கணிய பாரம்பரியம், அதாவது பெண் தாவரத்தினுடைய சைட்டோபிளாஸ்ட், அதாவது மேல் மேல் ஃபீமேல் நம்ம கிராஸ் பண்ணும்போது, ஆண் பெண் தாவரத்தை கிராஸ் பண்ணும்போது பெண் தாவரத்தில் இருக்கக்கூடிய சைட்டோபிளாசம் வழியாக கேரக்டர் வருது. ஆண் தாவரத்தில் ஒன்லி நியூக்ளியஸ் உங்களுக்கு டிஎன்ஏ மட்டும்தான் வந்துச்சு. இங்கே சைட்டோபிளாசம் ப்ளஸ் டிஎன்ஏ ரெண்டும் சேர்ந்து கிராஸ் ஆகுது. அதாவது அம்மாட்டேருந்து வந்த கேரக்டர்ஸ் அம்மா இதுதான் அதிகமாக இருக்குது. ஸோ அப்போ பெண் தாவரத்துடைய கேரக்டர் தான் முதல் தலைமுறையில் வெளிப்பட்டது. அது பெண் தாவரத்தம் கருவுறுதலின் போது சைட்டோபிளாசத்தையும் ஆண் தாவரம் உட்கருவு மட்டும்தான் கொடுத்தது. கருவுறுதல் போது ஆண் தாவரம் பெண் தாவரம் சேரும்போது கருவுறுதல் போது பெண் தாவரத்திட்டேருந்து தான் சைட்டோபிளாசம் வருது. அதனால் உட்கரு சாராத பாரம்பரியம், சைட்டோபிளாசம் சார்ந்த பாரம்பரியம் அப்படின்னு இதை சொல்கிறாங்க. பசுங்கணிக பாரம்பரியம் சொல்லுவாங்க. இந்த டயக்ராமை போட்டு இந்த 5 மார்க் கொஸ்டினில் நீங்கள் எழுதணும். Okay, thank you.